Hi friends, welcome back to Sasti vel channel. நீங்கள் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க அப்படின்றத நான் வந்து நம்புகிறேன். இன்றைக்கி வந்து இந்த விளாகில் வந்து நம்ம செட்டிநாடு அம்மணி அக்காவை பற்றி பேச போகிறோம். உண்மையிலே எனக்கு அந்த அக்காவை ரொம்ப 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 பிடிக்கும். அந்த அக்காவை ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய அந்த அக்கா கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். சரி, இது வந்து இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து தேனி மாவட்டம் போடி அப்படின்ற ஊரில் பரமசிவம் கோவில். கொஞ்சம் ஸ்டெப் ஏறி பார்த்தோம்னா அந்த மாதிரி மலையை சுற்றி மலை ஃபுல்லாக நல்லா தெரியும். நல்ல இயற்கை சூழ்ந்த அழகான ஒரு ஊர் சிவன் கோயில். இப்போ தான் ஒரு மூணா நாலாந்தேதி நாலாந்தேதியோ மூணாந் மூணாந்தேதியோ நாலாந்தேதியோ தான் இப்போ தான் கோயில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இந்த கோவிலை பற்றி பார்த்துக்கிட்டே அந்த அக்காவை பற்றி நம்ம பேசலாம் வாங்க. உண்மையிலே செட்டிநாடு அம்மணி அக்கா பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ போடுறாங்க அப்படின்னா இது வந்து மக்களுக்கு வந்து நம்ம வீடியோ நம்ம போடுறது வந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாம் அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் அந்த அக்கா போடுவாங்க. சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான் அந்த அக்கா கிட்ட இருந்து நம்ம கற்றுக்குறோம். ரெண்டாவது நான் கற்றுக்குறோம் அப்படின்றத நான் நிறையாவே கற்றுக்கிட்டேன் அந்த அக்கா கிட்ட இருந்து. உண்மையிலே அந்த அக்காவோட கைகளை மட்டும்தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். நான் கைகளை மட்டும் பார்த்தேன். திடீர்னு என்னைக்காவது ஒரு நாள் நானே நிறைய அந்த அக்கா கமெண்ட் பண்ணுவேன், அக்கா உங்கள் முகத்தை காட்டுறீங்களா, பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா காமிச்சாங்க. அந்த கோட்ரஸில் இருந்தாங்க இல்லையா, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கைகளை மட்டும்தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ திண்டுக்கல் கோட்ரஸில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க கோபிச்செட்டிப்பாளையமா ச ஆமாம் அங்கே வந்துட்டாங்க, கோபிக்கு வந்துட்டாங்க. நம்ம வந்து நாங்கள் இங்கே வந்து திருப்பூர். ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா நல்லா கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஹாய் பூப என்னது பூபதி அக்கா, நான் திருப்பூர்லேருந்து வசந்தி அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அந்த சிஸ்டர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அக்காவோட பேரை வந்து எனக்கு மெசேஜ் போட்டது, வசந்தி அப்படின்றவங்க. அக்கா உங்களோட பேர் என்ன பேர் என்ன நான் நிறைய டைம் நம்ம கமெண்ட்டில் கேட்கணும் கேட்கணும்னு நினைப்பேன், மறந்துடுவேன். சடனாக ஒரு நாள் கேட்டப்போ வசந்தி சிஸ்டர் தான் எனக்கு அந்த அக்காவோட பேர் வந்து பூபதி அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. உண்மையிலே எனக்கு அந்த அக்காவை ரொம்ப பிடிக்கும். எங்க அதாவது ஒரு குடும்ப பெண்ணு இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நம்ம வாழணும், இப்படி குடும்பத்தை சிக்கனமாக கொண்டு போகணும், அந்த அக்கா நிறைய சொல்லி கொடுப்பாங்க. உண்மையிலே யூடியூப்பில் நிறையா பேர் வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோ போடுறவங்க எல்லாருமே எல்லாத்துக்குமே நல்லது சொல்லி கொடுக்கறதே கிடையாது. அவங்கவுங்க வீடியோ போகணும், வியூஸ் போகணும், நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு கூட நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. ஆனால் அக்கா வந்து அப்படி கிடையாது. நீங்களும் என்ன மாதிரியே பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன்னு அதை நீங்கள் உங்கள் வேலையாக நீங்கள் நீங்கள் செய்யுங்க, என்ன மாதிரியே கூட நீங்கள் செய்யுங்க, அதை ஒரு வீடியோவாக போடுங்க, நீங்களும் தனியாக நீங்கள் சம்பாதிங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க அந்த அக்கா.
எனக்கு அதில் தான் அவங்கள ரொம்ப பிடிச்சது. அவங்கனால தான் நானும் வீடியோ போடவே நான் சரி நம்மளும் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட ஆரம்பித்தேன் நான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறையா பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. உண்மையிலே அந்த சப்ஸ்கிரைபரில் ஒருத்தியும் நானும் கூட. சூப்பராக நல்ல கமெண்ட்ஸ் வரும். ஒரு கமெண்ட்ஸ் கூட பேட் கமெண்ட்ஸே வரவே வராது அந்த அக்காவுக்கு. அது எப்படின்னு எனக்கு தெரியலை, ரொம்ப மிராக்கிள் தான். அக்காவை பற்றி பேசணுன்னா நிறைய பேசலாம். இப்போ பேசணும் அப்படின்னா இதை வந்து நான் பார்ட் டூவாக கூட நான் போடுவேன் கண்டிப்பாக. நான் எனக்கு செட்டிநாடு அம்மணி அக்காவை ரொம்ப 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 பிடிக்கும். என்னுடன் பிறந்த சகோதரி மாதிரி தெரியாத விஷயங்கள் நிறைய நான் அந்த அக்கா கிட்டேருந்து கற்றுக்கவே செய்வேன், பார்ப்பேன். ஒரு குப்பையில் ஒரு கல் இருந்தால் கூட அந்த அக்கா கைக்கு அது போயிருச்சுன்னா கல் கூட வைரமாகும். அவ்வளோ ஒரு நுணுக்கமாக வீட்டு ஒரு அழகாக பராமரிப்பாக செம சூப்பராக வச்சுக்கிருவாங்க. அவ்வளோதான். அதுக்கடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.